ஆகுது. ஐயோ, இங்கே வேறையா
இல்ல இல்ல அனிஷெல்லாம் எடுக்கல, உன்னைய மட்டும் எடுக்கிறேன்.
இருக்குல்ல. ஒன்றரை இன்ச்சு பட்டி
ம்.
கரெக்டா? கை இது வந்து நம்ம கட் பண்ணிடணும்.
இது சும்மா கட் பண்ணி கீழ போட்டுறதா?
எப்பயுமே வந்து இந்த பிசுறு முன்ன பின்ன வரும். அப்போ வந்து இதை வந்து நம்ம கழிச்சுட்டு தான் வெட்டணும்.
ம்.
இப்போ வெட்டலை, இப்போ வந்து மார்க் மட்டும் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இப்போ கை உயரம் அஞ்சரை இன்ச்சு உயரம்.
ஆ.
ஆம்கோல் எல்லாருக்குமே மேக்ஸிமம் மூணு இன்ச்சு தான் வரும்.
ம்.
குண்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கூடுதலாக வரும். அப்போ மூணு இன்ச்சு உயரம், மூணு இன்ச்சு ஆம்கோல் இறக்கம். இதை நேராக ஸ்கேல் வந்து எப்பயுமே கிராஸ் பண்ணக்கூடாது.
இங்க வந்து கையில வந்து ம்.
இங்கே பண்ணிடணும், இங்கே கரெக்டாக இருக்கும்.
ம்.
இருக்குல்ல, இங்கே கோடு போட்டால் இந்த இடம் கரெக்ட் கரெக்டாக இருக்கும். இருந்தால் எப்பேற்பட்ட துணியிலையும் நேராக வந்துடும்.
ம்.
அதே மாதிரி இங்கே அதே மாதிரி இது வந்து கையோடைய அளவு அமைப்பு குறுக்கோடு. அதே மாதிரி கை லூஸ் வந்து இங்கே ஒன்றே மார்க் பண்ணிடணும். அஞ்சரை இன்ச்சு கை லூஸ் கரெக்டான அளவு மார்க் பண்ணியதுக்கப்புறம் இங்கே ரெண்டு இன்ச்சு தும்புக்கு மார்க் பண்ணணும்.
கரெக்டான அளவு ஆ. தும்பா.
கை ச அந்த துணி எக்ஸ்ட்ரா துணி.
ம்.
அதே மாதிரி நான் சொன்னேன்ல ஆறரை இன்ச்சு, அதாவது ஆம்கோல் வந்து எட்டு இன்ச்சு.
ஆமா, எட்டு இன்ச்சு.
எட்டு இன்ச்சில் ஒன்றரை இன்ச்சு கழிச்சோம்னா ஆறரை இன்ச்சு.
ம்.
அப்போ ஆறரை இன்ச்சுக்கு இங்கே ஒரு கோடு போட்டுடணும்.
ம்.
போட்டு ஆறரையில் பாதி மூணே கால், இந்த ஆறரையில் பாதி மூணே கால்.
ம்.
இப்போ அளவு கரெக்டாக இப்படி வந்துடும். இதில் வந்து கால் இன்ச்சு லேசாக கிராஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு தும்பு வச்சுட்டு இங்கேருந்து கிராஸ் பண்ணி இதுதான் கட்டிங் மார்க்.
ம்.
இங்கே வந்து அரை இன்ச்சு லேசாக அப்படி தட்டி விட்டுருணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டு கிளியராக வந்துடும், எந்த ஒரு இதுவும் வராது.
ம்.
அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து முக்கால் இன்ச்சு கீழே இறக்கிடணும். இறக்கி இங்கேருந்து முக்கால் இன்ச்சு அப்படியே குடஞ்சி வெட்டணும். ஆனால் இது முதல்ல நான் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக போட்டிருக்கேன். நீ அடுத்து இன்னொரு வெட்டும்போது சிசர் சிசருக்குள்ள இதை வந்து கிளியராக வெட்டிடணும்.
ஆ. ம்.
வெட்டிட்டு முனையில் மட்டும் ரெண்டு இன்ச்சு தும்பு, அடிக்கை வந்து எப்பயுமே ஒன்றரை இன்ச்சு தான் இருக்கணும், இதுக்கு மேலே இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி இந்த ரவுண்டை அப்படியே துணியை லேசாக திருப்பணும். கத்திரி எப்படி கொண்டு போகிறோமோ அப்படியே துணியை திருப்பணும். வந்துருச்சா?
ம்.
இப்போ பட்டிக்கான கட் மார்க்கு, ஆம்கோலுக்கான கட் மார்க்கு, சென்டருக்கான கட் மார்க்கு முடிஞ்சுச்சா? இதை வந்து கிராஸை தட்டி விட்டுட்டு இந்த இருக்குல்ல இப்படி எடுத்து கரெக்டாக இந்த கொதவு இருக்குல்ல, இந்த கட் மார்க்கில் இந்த இடத்துல இப்படி வைக்கணும்.
ஆ. அதாவது இந்த கட்டிங் மார்க்லயா?
ஆமாம், இது இந்த ஒன்றரை இன்ச்சு தள்ளி வச்சிடணும்.
ம்.
வச்சுட்டு இந்த இருக்குல்ல இதை அப்படியே குடஞ்சி வெட்டணும், ஈஸியாக இருக்கும். இந்த இருக்குல்ல இதுலேருந்து அப்படியே கரெக்டாக நமக்கு ஈஸியாக அந்த குடஞ்சி வெட்டுறது ஈஸியாக இருக்கும்.
ம். ஆ.
ஏதாவது இது இருக்கா வந்துடும். இப்போ நம்ம தச்சு முடி வெட்டி முடித்த உடனே இதை பார்க்கையில கரெக்டாக முக்கால் இன்ச்சு குடைவு அப்படியே வந்துடும்.
ம்.
கை வந்து வேறு எங்கேயுமே நம்ம தட்டக்கூடாது. இங்கே எங்கேயும் தட்டினோம்னா இழுக்கும். இப்போ கரெக்டாக ஃபேனை ஆஃப் பண்ணாங்க.
வந்துடணும். இது வந்து முன்பக்கத்துக்கான அடையாளம்.
ம்.
இது பின்பக்கம்.
ம்.
பின்னாடி இந்த அளவு தான் வரணும். மேக்ஸிமம் இந்த மாதிரி ஜாக்கெட்டுக்கு வந்து இந்த நேராக இருக்கிறது ரெண்டரை இன்ச்சு இருக்கணும்.
ம்.
ரெண்டரை இன்ச்சு பேக்கில் நேராக இருந்தால் தான் முண்டா நீங்கள் பதிக்கும் போது கரெக்டாக வந்து உட்காரும். இல்லைன்னா இங்கே தூக்கும்.
ம். ம்.
இந்த ஷேப்பு கரெக்டாக நம்ம முண்டா வெட்டும்போது பேக் தட்டு வெட்டும்போது கரெக்டாக வந்துடும். அப்போ முன்னாடி அதே மாதிரி முக்கால் இன்ச்சு குடஞ்சி வரணும். இப்போ டோட்டலாக நமக்கு இது சுற்றளவு வந்து எட்டு எட்டு பதினாறு இன்ச்சு.
ம்.
இந்த பதினாறு இன்ச்சு நம்ம அளக்கும்போது கரெக்டாக நமக்கு வந்துடும். பதினாறு இன்ச்சு வந்துருச்சா?
ம்.
இழுத்து நம்ம தைக்கையில் பதினாறு இன்ச்சு கரெக்டாக வந்துடும். இந்த அளவு கூடவும் கூடாது, குறையவும் கூடாது.
ம்.
குறை கூட வர வாய்ப்பு இல்லை, குறையவும் கூடாது. ஏன்னா இங்கே கரெக்டாக தைச்சாச்சுன்னா ஆல்ரெடி எட்டு இன்ச்சு வந்துடும். இதை நம்ம த தள்ளியோ இங்கிட்டும் தைச்சா ஒன்று கூடும், இல்லை குறையும். கரெக்டாக இந்த அளவு நமக்கு வந்துடணும்.
ம்.
அதே மாதிரி தட் வெட்டி முடித்த உடனே இதை வந்து ஒரு அரை இன்ச்சு தட்டி விட்டுறணும். அதாவது சைடு தையல் போடுறதா இருந்தால், சைடில் நெட்டாக தைக்கிறதா இருந்தால், தனித்தனியாக கை தைக்கிறதா இருந்தால் அது தேவையில்லை.
ம்.
இப்படி நெட்டாக தைக்கிறதா இருந்தால் இப்படி கிராஸ் பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கை நம்ம தச்சு வருவையில் அந்த அளவு கரெக்டாக வந்துடும்.
ம்.
அப்போது இந்த இடத்துல மார்க்கு இந்த அளவு கரெக்டாக வரணும். ஓகேவா? கை முடிஞ்சிச்சு. இதே மெஷர்மெண்ட்டில் வெட்டினீங்கன்னா எல்லா ஜாக்கெட்டுமே கரெக்டாக வரும்.
சரி.
எல்லா அளவுலையுமே கரெக்டாக வரும்.